வணக்கம். முந்தைய காணொளியில் ஒளி வழிபாடு அல்லது சௌர வழிபாடு என்பது குறித்து சிந்தித்தோம். இந்த காணொளியில் பெண் தெய்வ வழிபாடு அல்லது சாக்த வழிபாடு என்பது குறித்து ஆதிசங்கருடைய வழி நின்று சிந்திப்போம். சாக்த வழிபாடு என்பது பெண் தெய்வ வழிபாடு. அண்மையில் ஒரு காட்சியை காண நேர்ந்தது. ஒரு பெண் தனது குழந்தையுடன் சாலையில் சென்று கொண்டிருந்தாள். அவள் பிச்சைக்காரி என்பது அவளுடைய தோற்றத்திலிருந்து தெரிந்தது. அவளுக்கு உடுத்திக்கொள்ள மாற்று உடை இல்லை. குழந்தையும் மாற்று உடையின்றி அழுக்கான நிலையிலே காணப்பட்டது. இருப்பினும் அந்த குழந்தையானது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. என்னை காட்டிலும், ஏன் உங்களை காட்டிலும் அந்த கை குழந்தை மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருந்தது. அதற்கு காரணம், அந்த தாய் அந்த குழந்தைக்கு பசி எடுக்கும் பொழுதெல்லாம் உணவளிக்கின்றாள். அவ்வப்போது அந்த குழந்தையை எடுத்து அரவணைத்து முத்தமிட்டு கொஞ்சி மகிழ்கின்றாள். அந்த குழந்தைக்கு தன் தாயை தவிர வேறு எந்த உலகமுமே இல்லை. ஆகவே அந்த குழந்தை மிகவும் மகிழ்ச்சிகரமாக காணப்பட்டது. நமது தாய் கூட பொருளாதாரத்தில் பின்தங்கியவளாக இருந்திருக்கலாம், அல்லது கல்வி அறிவில் குறைவு உடையவளாக இருந்திருக்கலாம். இருப்பினும் நான் எடுத்துக்காட்டாக சொன்ன பிச்சைக்காரியினுடைய நிலையிலே இருந்து அந்த தாய் நம்மை போற்றி வளர்த்திருப்பாள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை எனலாம். நாம் ஒரு வயது குழந்தையாக இருந்த பொழுது உணவிற்காக அழுதோமா, உறங்க வேண்டும் என்ற நினைப்பில் அழுதோமா, அல்லது எறும்போ கொசுவோ கடித்ததனால் அழுதோமா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த காலகட்டத்தில் நாம் தாய் நாம் தேவை அறிந்து உணவு ஊட்டினாள், தொட்டிலில் கிடத்தி தாலாட்டு பாடி நம்மை உறங்க வைத்தாள். நம் தாய் நம் அருகிலே இருக்கிறாள் என்ற உணர்வில் நாமும் தூங்கி போனோம். நாம் 10 வயது குழந்தையாக இருந்த பொழுது நமக்கு மிகவும் பிடித்தமான உணவை அதிகமாக வயிறு முட்டை உண்டுவிட்டு உறங்கச் சென்றிருப்போம்.
நம் தாய்க்கு உணவை தட்டில் போட்டு சாப்பிடுகின்ற அளவுக்கு தேவையின்றி சட்டியில் உள்ள சிறு உணவை 4 கவளங்களாக எடுத்து தன் வாயில் போட்டுக்கொண்டு அதிக அளவில் நீரை அருந்தி நம்முடன் வந்து நம்மை கட்டி அரவணைத்து தூங்கி போயிருப்பாள். இவ்வாறாகத்தான் நாம் ஒவ்வொருவரும் தாயின் அரவணைப்பில் வளர்ந்துள்ளோம். ஆகவே தாயை பற்றி நினைக்கும் பொழுது நன்றி பெருக்கெடுத்து ஒவ்வொருடைய உள்ளத்திலும் வருவது இயற்கைத்தான். பேருந்தில் பயணம் செய்கின்ற பொழுது நிறைமாத கர்ப்பிணிக்கு அமர்வதற்கு இடமளிக்கின்றோம். திருநாய் ஒன்று நிறை மாதமாக இருக்கும் பொழுது அதனை விரட்டி விடாமல் அதற்கு தேவையான உணவும் நீரும் அளிக்கின்றோம். இவையெல்லாம் நம் உள்ளத்தில் உள்ள தாய்மை உணர்ச்சியின் மீது கொண்டுள்ள மதிப்பும் மரியாதையும் தான் காரணமாகும். இந்த உணர்வே சாக்த வழிபாட்டினுடைய அடிப்படை காரணமாகும். கன்னியாகுமரியில் குமரியம்மன், மண்டைக்காட்டில் பகவதி அம்மன், சமயபுரத்தில் மாரியம்மன், மதுரையில் மீனாட்சி அம்மன், காஞ்சியில் காமாட்சி அம்மன், காசியில் விஷாலாட்சி அம்மன் என்று நம் பாரத தேசம் முழுவதும் சாக்த வழிபாட்டினுடைய கூறுகள் காணப்படுகின்றன. ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் என்று 1008 நாமாவளி உள்ளது. அது தாய் அல்லது இறைவியை புகழ்ந்து சொல்லக்கூடிய பெயர்களாகும். அந்த 1008 பெயர்களும் எடுத்து தொகுத்து பார்த்தால் அது நம் தாய் வடிவத்தை தான் குறிப்பிடும். உலகத்தில் வேறு எந்த பகுதியிலும் இத்தகைய சிறப்பு காணப்படுவதில்லை. ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் தேய்பிறைக்கு அடுத்த நாள் துவங்கி 9 இரவுகள் நவராத்திரி என்று பாரத தேசம் முழுவதும் கொண்டாடப்படுகின்றது. இதில் முதல் 3 நாள் பார்வதி தேவிக்கும், அடுத்த 3 நாட்கள் லட்சுமி தேவிக்கும், அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதி தேவிக்கும் கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி போது ஒவ்வொரு வீடுகளிலும் கொலு வைத்திருப்பார்கள். கொலு பொம்மைகளை படிகளில் அடுக்கி வைத்திருப்பார்கள். நமது குழந்தைகள் அந்த காட்சியை காண நேரிடும். ஒவ்வொரு பொம்மையை பார்த்தும் இதோட கதை என்ன, இதனோட குறிப்பு என்ன என்று வினா தொடுக்கும். வீட்டில் உள்ள பெரியவர்கள் இது அவ்வை பிராட்டியினுடைய சிலை, இது திருவள்ளுவருடைய சிலை, இது பாரதியாருடைய சிலை என்று ஒவ்வொரு சிலையும் குறிப்பிட்டு அவர்களுடைய வீர வரலாறுகளை குழந்தைகளுக்கு தெரிவிப்பார்கள். ஸோ குழந்தைகளும் நமது பாரம்பரியத்தை பற்றி நன்கு அறிந்து கொள்ள அது வாய்ப்பாக அமைகின்றது. நவராத்திரி முடிந்து 10ஆம் நாள் விஜயதசமி என்று கொண்டாடப்படுகிறது. வட இந்தியாவில் இதனை தசரா பண்டிகை என்பார்கள். குழந்தைகளுக்கு கல்வி பள்ளிகளில் சேர்த்து போதிக்கப்படுகின்ற வித்யாரம்பம் என்ற நிகழ்ச்சியும் அப்பொழுதுதான் துவங்கும். அரிசியில் ஆ என்ற எழுத்தை எழுத வைத்து குழந்தைகளுக்கு வித்யாரம்பத்தை துவக்குவார்கள். விஜயதசமி என்ற 10வது நாளில் ஒரு அசுரன் தீயிட்டு கொளுத்தப்படுவான். அது வேறொன்றுமில்லை, அது மாயையைத்தான் குறிக்கின்றது. உயிரானது மாயையை அந்த தினத்தில் வெற்றி கொள்வதாக குறிப்பிடப்படுகின்றது. தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் குலசேகரப்பட்டினத்தில் முத்தாரம்மன் திருவிழா 10 நாட்களுக்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதை நாம் நன்கு அறிவோம். பெண் தெய்வ வழிபாடு என்பது ஏன் புரட்டாசி அமாவாசைக்கு அடுத்த நாள் துவங்கி கொண்டாடப்படுகிறது என்பதை இப்பொழுது பார்ப்போம். ஒரு நாள் என்பது பகல் இரவு என்று இரண்டு கூறுகளாக உள்ளது. ஒரு மாதம் என்பது வளர்பிறை தேய்பிறை என்று இரண்டு கூறுகளாக உள்ளது. அதே போன்று ஓர் ஆண்டு என்பதும் இரண்டு கூறுகளாக உள்ளது. மழையை அடிப்படையாக வைத்து பார்த்தால் வடகிழக்கு பருவக்காற்று என்றும் தென்மேற்கு பருவக்காற்று என்றும் இரண்டு கூறுகளாக பிரிக்கலாம். நவீன அறிவியலாளர்கள் காந்த புலமானது முதல் 6 மாதத்திற்கு ஒரு திசையும் மறு 6 மாதத்திற்கு அதனுடைய எதிர் திசையிலும் சுழலுவதாக கண்டறிந்துள்ளனர். இதே நுட்பமான அறிவுடன் நமது முன்னோர்கள் சித்திரை 1ஆம் நாள் அல்லது பௌர்ணமி தினத்தில் துவங்கி புரட்டாசி அமாவாசை என்பது மிகச்சரியாக 6 மாத கால இடைவெளி ஆகும். இந்த 6 மாத கால இடைவெளியில்தான் கதிரவனானது பூமியினுடைய வடக்கு பகுதியில் மிக அதிகமாக தனது ஒளியை பாய்ச்சி நிற்கின்றது. புரட்டாசி அமாவாசையிலிருந்து சித்திரை பௌர்ணமி வரை உள்ள அந்த 6 மாதங்கள் கதிரவனானது பூமியினுடைய தென்கோள பகுதியில் தனது ஒளியை அதிகமாக பாய்ச்சி நிற்கின்றது. இந்த அடிப்படை அறிவியலை வைத்துத்தான் இந்த திருவிழாவை நாம் பின்பற்றி வருகிறோம். ஓர் உயிரணு தந்தையினுடைய உயிரணுவாக தனது வாழ்நாளை முதலில் துவக்குகிறது. அது முதல் நிலை. இரண்டாம் நிலையில் தன் தாயினுடைய கருமுட்டையில் சேர்ந்து இரண்டாம் கட்ட பயணத்தை அது துவக்குகின்றது. இந்த சாக்த வழிபாட்டுக்கான மந்திரமானது ஸ்ரீம் என்பதாகும். சாக்த வழிபாட்டுக்கு உரியது வேப்ப மரமாகும். அந்த வேப்ப மரத்தின் அடியில் ராகு, கேது போன்ற நாகப்பாம்பு அடையாளத்தை வைத்து வணங்குவார்கள். இந்த இடத்தில் பாம்பு என்பது ஆற்றலை குறிக்கக்கூடியது. முப்பெரும் தேவியருடைய வழிபாடு தமிழகத்தில் மிகவும் தொன்று தொட்டு இருக்கின்றது. இசக்கியம்மன், ராக்காயி அம்மன், பேச்சியம்மன் இந்த மூன்று பேர்களும் முறையே பார்வதி, லட்சுமி, சரஸ்வதியை குறிப்பதாக அமைகிறது. சாக்த வழிபாட்டினுடைய இன்னொரு கூறு சப்த கன்னியர்கள் வழிபாடாகும். இதுவும் நமது தமிழகத்தில் தொன்று தொட்டு நடைமுறையில் உள்ளது. நாம் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி இந்த 7 நாட்களினுடைய அடிப்படையை இப்பொழுது பார்ப்போம். ஞாயிறு என்பது மாமாயி, அதனை மகமாயி என்று நாம் குறிப்பிடுகின்றோம். அதற்கான காலமாகும். திங்கள் என்பது விருப்ப ஆற்றலை குறிக்கக்கூடியது. செவ்வாய் என்பது செயல் ஆற்றலை குறிக்கக்கூடியது. புதன் என்பது புற அறிவை குறிக்கக்கூடியது. வியாழன் என்பது அக அறிவை குறிப்பது. வெள்ளி என்பது நல்வினை பயன், தீவினை பயன், பாவம் புண்ணியம் என்கின்றோம் அல்லவா, அதை உயிருக்கு அளிக்கக்கூடிய ஆற்றலாகும் அது. சனி என்பது வாழ்நாள் என்பது நமக்கு தெரியும். இதுவே சப்த கன்னியருக்கான வழிபாட்டுக்கான அடிப்படையாக அமைகிறது. யோகிகர்கள் சில பெண் தெய்வ வழிபாட்டை மிகவும் நுட்பமாக போற்றி பாதுகாத்துள்ளனர். வராகி அம்மன் என்ற ஒரு ஆற்றல் வணங்கப்படுகிறது. வராகி என்பது பன்றியாகும். பன்றியானது எந்த சூழ்நிலையில் வளர்கிறது என்பதை நாம் பார்த்தால், இறைவன் இதற்கு முற்பிறவி செய்த தவறுகளுக்காக தண்டனையாக இந்த பிறவியை அளித்துள்ளார் என்று நாம் எண்ண தோன்றும். ஆனால் அந்த பன்றியின் நிலையில் இருந்து பார்த்தால் அது மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. நம்மை காட்டிலும் அந்த பன்றியானது அதனுடைய வாழ்க்கை சூழ்நிலையில் மிகவும் ஆனந்தமாக இருக்கின்றது. ஆகவே பன்றி நமக்கு ஒரு ஆசான், அது நமக்கு ஒரு உண்மையை போதிக்கின்றது.
எவ்வளவு இழிவான சூழ்நிலையில் ஒருத்தர் வாழ்ந்தாலும் மனம் மகிழ்ச்சியுடன் வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதை வராகியம்மனுடைய வழிபாடு நமக்கு உணர்த்துகின்றது. வராகியம்மனுடைய வழிபாட்டின் தத்துவத்தை, உட்பொருளை ஒருத்தர் அறிந்து கொண்டால் எனில் தன் காதலியை திருமணம் செய்து கொள்ள முடியவில்லை என்று தற்கொலை செய்து கொள்ள மாட்டார். தான் பொருளாதாரத்தில் பின்தங்கி விட்டோம், கடன்பட்டுள்ளோம் என்பதற்காக தற்கொலையும் செய்து கொள்ள மாட்டார். நாம் எந்த சூழ்நிலையில் வாழ்ந்தாலும் இறைவன் நமக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தே ஆக வேண்டும் என்ற உள் உணர்வில் அவர் தன் வாழ்க்கையை துவங்குவார். இதுவே வராகி அம்மனுடைய வழிபாட்டுக்கான அடிப்படையாகும். வராகி என்பது பார்வதி தேவியினுடைய மிகவும் நுட்பமான ஒரு அம்சமாகும். எப்படி தயிர், வெண்ணெய், நெய் என்று சொல்கிறோமோ அதே போல் நெய் தயிரினுடைய நுட்பமான வடிவம். அதே போல் பார்வதி தேவியினுடைய மிகவும் நுட்பமான வடிவம்தான் வராகி அம்மன் ஆமாம். செல்வத்தை இரண்டு கூறுகளாக சொல்வார். பொருள் செல்வம், அருள் செல்வம் என்று இரண்டு வகைப்படும். பொருள் செல்வத்திற்கு அதிபதி லட்சுமி என்று நமக்கு தெரியும். அருள் செல்வத்திற்கு அதிபதி வாழைத்தாய். மிக நீண்ட வால் உள்ள ஒரு குரங்கானது மரத்திற்கு மரம் தாவுகின்றது. அது கீழே விழுந்து விடுவதில்லை. அதற்கு காரணம், தனது நீண்ட வாலை வலதுபுறமும் இடதுபுறமும் நகர்த்தி தனது நடுநிலை தவறாமல் கிளைக்கு கிளை அது தாவி செல்கின்றது. தவசிகள், யோகிகள் ஆகியோர் பிராணாயாம பயிற்சி செய்வார்கள், மூச்சு பயிற்சி செய்வார்கள். வலது நாசி சுவாசம், இடது நாசி சுவாசம். வலது நாடி சுவாசம் என்பதை சூரியக்கலை என்றும், இடது நாடி சுவாசத்தை சந்திரக்கலை என்றும் குறிப்பார்கள். சூரியக்கலை சுவாசம் என்பது அதிக அளவு காற்றை வலது பக்கம் எடுத்துக்கொள்ளும், மிக குறைந்த அளவே காற்று இடதுபுறம் செல்லும். வலதுபுறம் சூரிய ஆற்றல் என்கிறார்கள். அப்பொழுதென்றால் உடலானது வெப்பத்தை அதிகரித்து கொள்ளும். சந்திரக்கலை மூச்சு ஓட்டம் என்பது இடதுபுறம் உள்ளது. அப்பொழுது மிக அளவுக்கு அதிகமான ஆக்சிஜன் அல்லது காற்றானது இடதுபுறம் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. மிக குறைந்த அளவு காற்று வலதுபுறம் செல்கிறது. அப்பொழுது உடலானது குளிர்வித்துக் கொள்கிறது, தன்னைத்தானே குளிர்வித்துக் கொள்ளும். ஆகவே நாம் நினைப்பது போன்று மூச்சு இரண்டு நாசியிலும் சம அளவு உள்ளே செல்லுவதில்லை. தபசிகள், யோகிகள் இரண்டு நாசி வழியாகவும் காற்றை சம அளவு எடுப்பார்கள். சூரியக்கலை, சந்திரக்கலை என்று இரண்டு கலைகளாக அமைகிறது. இதற்கு பெயர் சுழுமுனை ஓட்டம் என்பதாகும். சுவாசமானது சுழுமுனையில் செல்ல வேண்டும், இடதுபுறமோ வலதுபுறமோ செல்லக்கூடாது என்பதற்காக அவர்கள் வாழைத்தாயை வழிபட்டு வந்தனர். எவ்வாறு குரங்கானது தனது வாலை வலதுபுறமும் இடதுபுறமும் அசைத்து கொண்டு நடுநிலை தவறாமல் கிளைக்கு கிளை தாவுகின்றதோ, அதே போல மூச்சும் வலதுபுறமோ இடதுபுறமோ பிறண்டு விடாமல் நடுநாசியில் சுழுமுனையில் சம அளவு காற்று உட்கிரகிக்கப்பட வேண்டும் என்ற நிலையில் தவசிகள் இருப்பார்கள். ஆகவே தான் அவர்கள் வாலை என்ற ஒரு பெண் தெய்வத்தை, சிறுமியை வழிபடுகின்றனர். ஆதிசங்கரர் மிகவும் விரும்பிய பெண் தெய்வ வழிபாடு என்பது சாரதா என்ற பெண் தெய்வமாகும். சாரதா என்பது நன்னம்பிக்கையை குறிக்கும். இது சரஸ்வதி தேவியினுடைய மிகவும் நுட்பமான கூறாகும். ஒரு காட்டில் மான் ஒன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அது நீர் தடாகத்திற்கு சென்று நீர் அருந்த முயற்சிக்கின்றது. அப்பொழுது அந்த மானின் உள் உணர்வு உந்தப்பட்டு ஒரு குறிப்பிட்ட திசையை அது காண்கிறது. அந்த திசையில் ஒரு புலி ஒன்று இந்த மானை கொன்று உண்ண வேண்டும் என்று காத்திருக்கின்றது. அதை கண்ணுற்ற மானானது அந்த தடாகத்தை விட்டு வெகு விரைவில் அகன்று தன் உயிரை காப்பாற்றிக் கொள்கிறது. இந்த உணர்வு தான் சாரதா. இந்த ஆற்றலின் பெயர்தான் சாரதா, நன்னம்பிக்கை என்கிறோம். ஒருவர் ஒரு மரத்தடியின் கீழ் நின்று கொண்டிருப்பார். ஏதோ உள் உணர்வு உந்தப்பட்டு அவர் மரத்தை விட்டு சற்று விலகுவார். 5 வினாடி கால அவகாசத்தில் ஒரு வாகனம் அது விரைந்து வந்து அந்த மரத்தில் மோதுகின்றது. ஆகவே அவருக்கு அந்த உள்ளுணர்வு அந்த இடத்தை விட்டு விலக வேண்டும் என்று உணர்த்துகின்றது. இத்தகைய நுண் ஆற்றலுக்கு பெயர்தான் சாரதா என்பதாகும். நன்னம்பிக்கை என்பதை குறிக்கின்றது. மிகுந்த நம்பிக்கையுடன் தேர்வை எதிர்கொள்ளும் மாணவன் தேர்ச்சி பெறுகிறான். நம்பிக்கை குறைந்த மாணவன் கல்வி கற்றிருந்தாலும் கூட அந்த தேர்வில் அவன் தோல்வியுறுகிறான். ஆகவே எந்த காரியத்தையும் வெற்றிகரமாக செய்வதற்கு சரஸ்வதியினுடைய அருள் வேண்டும் அல்லது சாரதா தேவியுடைய அருள் வேண்டும் என்பதே ஆதிசங்கரனுடைய நிலைப்பாடாகும். ஆகவே அன்பர்களே, சாக்த வழிபாடு என்பது ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் உறைந்துள்ளது. தன் தாயை குறித்த நன்றி பெருக்கு வெளிப்படுகிறது. ஆகவே நாம் சாக்த வழிபாடை அவசியம் நம் வாழ்வில் மேற்கொள்ள வேண்டும். அது நம் தாய்க்கு நாம் செய்கின்ற நன்றி கடனாகும். நாம் ஒவ்வொருவரும் நம் வாழ்வில் சாக்த வழிபாட்டை மேற்கொள்வோம். ஆத்ம சாதனத்தில் முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.